Hi friends, welcome back to Praba A to Z jobs. தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் தினமும் இலவச வேலைவாய்ப்பை மட்டும் தான் பதிவு பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வேலைவாய்ப்புக்கான முழுமையான தகவலை உங்களால் பெற முடியும். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு மாதமும் 15,500 ரூபா ஸ்டைஃபண்டோட ஃப்ரீயாக நீங்கள் டிப்ளமோ கோர்சஸ் படிச்சுக்கலாம். இதற்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த ஃப்ரீ கோர்சஸில் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் 12th அல்லது ஐடிஐ முடித்தவங்க இதற்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த கோர்சஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 23 வயசுக்குள்ள இருக்கவங்க தான் இதுக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. எந்த லொக்கேஷனில் இது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் ரெண்டு இடத்துல நடக்குது சென்னையில். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பாடி, செகண்ட் ஒன் அம்பத்தூர். எந்த லொக்கேஷன் உங்களுக்கு நியர்பை இருக்கோ அங்கேயே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதற்கான பயிற்சி காலம் பொறுத்த வரைக்கும் 2 அல்லது 3 ஆண்டுகளுக்குள்ள இந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃப்ரீ கோர்சஸ்க்கு தமிழ்நாட்டில் உள்ள இந்த எலிஜிபிள் உள்ளவங்க எல்லாருமே இதில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கு மாதம் மாதம் ஸ்டைஃபண்ட் பொறுத்த வரைக்கும் 15,500 ரூபா ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ கோர்சஸ். இது போக என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்லாம் உங்களுக்கு ஆடாகும் பார்த்தீங்கன்னா, ஃப்ரீயாகவே ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. ஃப்ரீ அக்காமடேஷன், அதாவது வேறு டிஸ்ட்ரிக்டில் வந்து இங்கே ஸ்டே பண்ணி நீங்கள் படிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அக்காமடேஷன் ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. ஃப்ரீ யூனிஃபார்ம் அண்டு ஷூவும் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இன்சூரன்ஸும் உங்களுக்கு ஃப்ரீயாகவே இதில் கவர் ஆகிரும். நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட்டும் இவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ண பிறகு அதற்கான சர்டிஃபிகேட்டும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இந்த கோர்சஸ்க்கான விவரங்களை கொடுத்துருக்கோம். வேறு ஏதாவது இதை பற்றி உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய காண்டாக்ட் நம்பரும் டிஸ்பிளேல ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு இதை பற்றி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா க்ளியர் பண்ணிக்கோங்க. ஆஃப்டர் கன்ஃபார்ம் பண்ண பிறகு டைரெக்டாக கூட நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஃப்ரீயாகவே கொடுத்துறதுனால இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் 12th ITI முடிச்சுட்டு யாராவது டிப்ளமோ கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு நான் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க.